Welcome back to our channel. நம்ம சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, சேனல்ல வர வீடியோஸை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கும் அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். முதல் ஐந்தாண்டு திட்டம் என்று அறிமுகப்படுத்தப்பட்டது? கேள்வி இன்னொரு தடவை பார்க்கலாம். முதல் ஐந்தாண்டு திட்டம் என்று அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்த கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ 1 April 1950, option B 1 April 1951, option C 26 January 1950, option D 1 January 1951. இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1 ஏப்ரல் 1951. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, மணநூல் என்று சிறப்பிக்கப்படும் காப்பியம் எது? மணநூல் என்று சிறப்பிக்கப்படும் காப்பியம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்திடலாம். Option A Valayapathi, option B Periya Puranam, option C Manimekalai, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி சீவக சிந்தாமணி. மணநூல் என்று சிறப்பிக்கப்படும் காப்பியம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சீவக சிந்தாமணி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வியை பார்த்திடலாம். ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு எந்த நாடு உதாரணமாக உள்ளது? ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு எந்த நாடு உதாரணமாக உள்ளது? Option A Russia, option B England, option C America, option D India. ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு எந்த நாடு உதாரணமாக உள்ளது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ரஷ்யா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, இந்தியாவில் அமைச்சர்கள் கூட்டாக யாருக்கு பொறுப்பானவர்கள்? இந்தியாவில் அமைச்சர்கள் கூட்டாக யாருக்கு பொறுப்பானவர்கள்? Option A Rajya Sabha, option B பிரதமர், ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் டி லோக்சபா. இந்தியாவில் அமைச்சர்கள் கூட்டாக யாருக்கு பொறுப்பானவர்கள்? ராஜ்யசபா, பிரதமர், குடியரசுத் தலைவர், லோக்சபா. இந்த கேள்விக்கான சரியான பதில பார்த்திடலாம். சரியான பதில் ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. இந்திய அரசாங்கம் எதற்கு உட்பட்டு செயல்படுகிறது? இந்திய அரசாங்கம் எதற்கு உட்பட்டு செயல்படுகிறது? ஆப்ஷன்ஸை பார்த்திடலாம். ஆப்ஷன் ஏ தர்மம், ஆப்ஷன் பி சட்டம், ஆப்ஷன் சி சட்டம் மற்றும் நீதி, ஆப்ஷன் டி நீதி. இந்திய அரசாங்கம் எதற்கு உட்பட்டு செயல்படுகிறது? தர்மம், சட்டம், சட்டம் மற்றும் நீதி, நீதி. இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்தரலாம். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி சட்டம் மற்றும் நீதி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. மக்களவையின் சபாநாயகரை தேர்ந்தெடுப்பது யார்? யார் மக்களவையின் சபாநாயகரை தேர்ந்தெடுக்கிறார்கள்? ஆப்ஷன் ஏ பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆப்ஷன் பி பிரதமர், ஆப்ஷன் சி மக்களவை ஆளுங்கட்சி உறுப்பினர்கள், கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி மக்களவை உறுப்பினர்கள். மக்களவையின் சபாநாயகரை தேர்ந்தெடுப்பது யார்? பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதமர், மக்களவை ஆளுங்கட்சி உறுப்பினர்கள், மக்களவை உறுப்பினர்கள். இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி மக்களவை உறுப்பினர்கள். அடுத்த கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. எதிர்க்கட்சி தலைவருக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் அளிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ 1979ஆம் ஆண்டு, ஆப்ஷன் பி 1997ஆம் ஆண்டு, ஆப்ஷன் சி 1977ஆம் ஆண்டு, ஆப்ஷன் டி 1988ஆம் ஆண்டு. இதுல சரியான விடை என்னன்றதை பார்க்கலாம். சரியான விடை ஆப்ஷன் சி 1977ஆம் ஆண்டு.